சிவாய நமஹா. நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய அக்டோபர் மாதம் நிறைய நல்ல விஷயங்களை தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த அக்டோபர் மாதத்தினுடைய முதல், அதாவது புதன்கிழமை அக்டோபர் ரெண்டாம் தேதி மகாலயபக்ஷ அமாவாசை வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் இது. அதே மாதிரி வியாழக்கிழமையிலிருந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதியிலேருந்து நவராத்திரி ஒன்பது தினங்கள் ஆரம்பிக்கின்றது. இதனுடைய முக்கியமாக அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருகிறது. அதே மாதிரி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி அதற்கு மறுதினம் விஜயதசமி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அக்டோபர் பதினைந்து வெள்ளிக்கிழமை சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் சம்பவிக்கின்றது. அக்டோபர் பதினாறாம் தேதி புதன்கிழமை சிவபெருமான், மகாவிஷ்ணு, பெண் தெய்வங்கள், கிராம தெய்வங்கள் போன்ற அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் அப்படிங்கிற ஒரு பௌர்ணமி. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள். அதே மாதிரி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதம் முடிவடைந்து ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கின்றது. இந்த ஐப்பசி மாதம்ங்கிறது துலா மாதத்தினுடைய ஒரு நல்ல நாள். இந்த துலா மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு நல்ல நாள் இந்த மாதங்கிறது. அது மட்டும் இல்லை, துலா மாதத்திலிருந்து தான் வந்து மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிக்கும். அதனால தான் துலா உற்சவம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காவேரி ஓடக்கூடிய பகுதிகளிலே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்புறம் ஐப்பசி மாதம் ஆரம்பித்த மறுநாள், அதாவது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருகிறது, சனிக்கிழமை. அக்டோபர் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி. அதே மாதிரி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. புதிய மனைகள், மடம், ஆலயம், கோவில்கள் கட்டுவதற்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக இந்த வாஸ்து நாள் வருகின்றது. குறிப்பாக இந்த மாதத்தினுடைய இறுதியாக அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை தீபாவளி பண்டிகை வருகிறது. இப்படியாக இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. மேலும் இந்த மாதத்தினுடைய கோச்சார அமைப்புகளை பார்த்தோமேயானால் ரிஷபத்தில் குரு பகவான் செல்லுகின்றார். குறிப்பாக அக்டோபர் பதினாலாம் தேதி அவர் வக்கரமாக மாறுகிறார், வக்கர பயிற்சியை எடுக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய இருபத்தி மூன்றாம் தேதி வரை மிதுன ராசியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் தனது சஞ்சாரத்தை கடக ராசியிலே ஆரம்பிக்கின்றார். சூரிய பகவான் காலச்சக்கரத்தினுடைய ஆறாவது பாவமாக இருக்கக்கூடிய கன்னி ராசியிலே இந்த மாதத்திலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதிக்கு மேல் அவரும் வந்து துலா ராசிக்கு பிரவேசிக்கின்றார். புத பகவான் இந்த மாதம் ஆறு தேதிகளுக்கு கன்னி ராசியிலிருந்து அதற்கு மேல் துலா ராசியிலே சஞ்சாரம் செய்து இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் அவரும் விருச்சிக ராசியிலே சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே அவர் வந்து கன்னி ராசியிலேயே இருக்கின்றார். முதலிலே இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் வந்து துலா ராசியில் இருக்கின்றார். இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு மேல் விருச்சிக ராசியிலே தனது சஞ்சாரத்தை ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே வக்கர கதியிலே செல்லுகின்றார் கும்ப ராசியிலே. ராகு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீன ராசியில் தனது சஞ்சாரத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். இப்படியாக இந்த ஒன்பது கிரகங்களும் அந்தந்த கோச்சார அமைப்பிலே நல்ல ஒரு வலிமையான இடத்திலே இந்த மாதத்திலே இருக்கின்றது. மேலும் இப்போ வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த அக்டோபர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்க உள்ள உள்ளது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்கு அக்டோபர் மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே அவங்க எந்த விஷயமாக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு போராடக்கூடிய குணம் கொண்டவங்க. அதனால் வந்து எந்த விஷயத்தையும் சட்டுன்னு விட்டு கொடுக்காம பொறுமையாக நின்று சாதிக்கக்கூடிய குணப்பக்குவம் அவங்கள்ட்ட இருக்கும். அது மாதிரி மேஷராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இரண்டாம் பாவத்திலே குரு பகவான் வக்ரம் அடைகிறார். ஒரு அருமையான காலம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை பன்னெண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துல வக்ரம் அடைகிறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி. அவருடைய பார்வை உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்கின்றார், அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றார், பத்தாம் பாவத்தை பார்க்கிறார். அதனால் கடன் குறைவது, உங்களை எதிர்க்கக்கூடியவங்க உங்களுடைய எதிர்ப்பை விட்டுவிட்டு உங்களிடம் நட்பாக பழகுவது, அதே மாதிரி திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடுவது அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றபடியினாலே. மேலும் வந்து பத்தாம் பாவத்தை பார்க்கறதுனால ஜீவனஸ்தானம் வலிமை அடைகிறது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா வெகு நாட்களாக ஒரு வேலையில் மாற்றம் ஏற்படணும், ஒரு ப்ரமோஷன் ஏற்படணும், வெளி இடத்துக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட நல்லபடியான வெளி இடத்துக்கு போகக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தருகிறது இந்த குரு பகவானுடைய அமைப்பு. மேலும் மூன்றாம் பாவத்திலே உங்களுடைய லக்னாதிபதி இருக்கிறார். அதனால் ஒரு தைரியத்துடன் செயல்படுவீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் முதல்ல வந்து தன்னம்பிக்கை மிக மிக முக்கியம். அந்த தன்னம்பிக்கை இந்த மாதத்திலே பிரகாசமாக இருக்க உள்ளது. இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதே செவ்வாய் பகவான் நாலாம் பாவத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். புதிய வகையான சொத்துக்கள், புதிய வாகனம், அல்லது வாகனத்தில் ஒரு அபரிமிதமான ஒரு அப்டேட் பண்ணுவதற்கோ அல்லது வேறு ஏதாவது ஒரு ஆபரணங்கள் வாங்குவதற்கோ ஒரு நல்ல வாய்ப்புகள் மேஷராசிக்காரங்களுக்கு இந்த இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே செவ்வாயினுடைய பெயர்ச்சினால ஏற்படுகிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்திலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினெட்டாம் தேதிக்கு மேலே அவரும் பெயர்ச்சி அடைந்து உங்களுடைய ஏழாம் பாவத்திற்கு வருகிறார். ஏழாம் பாவத்திற்கு வருகிறார். அதாவது ஐந்தாம் அதிபதி ஏழாம் பாவத்திற்கு வருகிறார். துலாவிலே சூரிய பகவான் நீச்சம். பொதுவாகவே ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்திலே நீச்சம் அடைவது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு திருமண பாக்கியம். குறிப்பாக வந்து மனசு விருப்பப்படி ஒரு மன விரும்புகிறீங்க, யாரையாவது காதலிக்கிறீங்க, அல்லது ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு மியூச்சுவல் ஒரு இது இருக்குது, ரெண்டு பேரும் திருமணம் செய்வதற்கு சாதகமான ஒரு கால அமைப்புகள் இல்லை அப்படின்னா இந்த மாசத்திலே இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைகள் உருவாகுகின்றது. உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகள், முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுப்பதில் ஏதாவது எதிர்ப்பு இருந்தீர்கள் என்றால் அந்த எதிர்ப்புகள் எல்லாம் நிவர்த்தி அடைந்து சுமூகமான முறையிலே திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். சூரிய பகவான் ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்திலே இந்த நீச்சம் அடைவதனால அதனால் ஒரு நல்ல பலன் இருக்கும். பொதுவாக மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஒரு நல்ல கிரகம். ஏன்னா சூரிய பகவான் மேஷத்தில் தான் உச்சமடைவார். அதே சமசப்தமாக இருக்கக்கூடிய துலா ராசியில் அவர் நீச்சமடைவார். அதனால் ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த அமைப்பு. மேலும் வந்து புத பகவான் ஆறாம் பாவத்திலிருந்து ஏழாம் பாவத்திற்கு வருகிறார். ஆறாம் பாவம்ங்கிறது பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்திற்கு தடை செய்யக்கூடிய ஒரு பாவம். ஏன் அப்படின்னா ஆறாம் பாவம் ஏழாம் பாவத்திற்கு பனிரெண்டாவது ஸ்தானமாக அமைவதனால இந்த ஏழாம் பாவம்ங்கிறது திருமணம் மட்டுமல்ல, மாற்று வழியில் பொருள் ஈட்டுவது, நல்ல நண்பர்கள் மூலமாக ஒரு முன்னேற்றம் அடைவது அப்படிங்கிறது எல்லாமே ஏழாம் பாவம் தான். அதனால் திருமண தடை இருந்தால் திருமண தடை, நண்பர்களுடன் ஒரு கூட்டு முயற்சி ஈடுபடணும்னு செய்ய நினச்சிட்டு இருந்தால் அது நடக்காமல் போகிறது, அல்லது நண்பர்களுடன் ஏற்படக்கூடிய சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் களையப்படுவது. ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஒரு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, பார்ட் டைமாக இன்னொரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த பார்ட் டைம் பிஸ்னஸுக்குன்னு ஒரு நல்ல அபிவிருத்தி அடை அடைவது அப்படிங்கிறது எல்லாமே இந்த இந்த வரக்கூடிய அக்டோபர் மாதம் உங்களுக்கு நடைபெறும். அது மாதிரி ஒரு நல்ல அமைப்புகள் உருவாகுகிறது இந்த சூரிய பகவானினுடைய காலத்திலையும் அது மாதிரி புத பகவானுடைய சஞ்சாரத்தினாலும். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா கேது பகவான் புதனினுடைய வீடாக இருக்கக்கூடிய ஆறாம் இடம், அதாவது கன்னியில இருந்து இருக்கிறார். அதனால இந்த இடத்துல கேது பகவான் புதனாக மாறுகின்றனால மூணு ஆறு ஆக்டிவேட் ஆகிறதுனால உங்களுக்கு வெகு நாட்களாக ஏதாவது கடன் சுமை இருந்தால் கடன் சுமை குறையும். அல்லது ஒரு கடன் வாங்கி ஒன்று அபிவிருத்தி செய்யணும், ஒரு பொருள் வாங்கணும், அல்லது ஒரு வீடு கட்டணும், ஒரு வாகனம் வாங்கணும் அப்படின்னா அதற்கு உண்டானபடியான சுமூகமான முறையில் கடன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அப்புறம் வந்து இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். அந்த ஏழாம் இடத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இரண்டு ஏழுக்கு உடையவர். அந்த இரண்டு ஏழுக்கு உடைய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுகிறதுனால, இந்த ஏழாம் இடம் வலிமையாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வெளியூர், வெளியிடம், வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி போயிட்டு வருவதற்கான ஒரு அமைப்புகளை உருவாக்கி தரும். அதனால் போயிட்டு வரதன் மூலமாகவும் உங்களுக்கு பண பரிவர்த்தனைகளும் அல்லது பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றமும் நல்ல வளர்ச்சிகளும் உங்களுக்கு அமையவிருக்கின்றது. ஏன் அப்படின்னா அந்த சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரத்தினால. மேலும் இந்த மாதம் முழுவதுமாகவே சனி பகவான் வக்ரசாரத்திலே போகிறார். அந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து பத்தாம் பாவத்திற்கும் பதினோராம் பாவத்திற்கும் உடையவர் மேஷராசிக்கு. அவர் வந்து பதினோராம் பாவத்திலே வக்கரம் அடைகிறதுனால குறிப்பாக சொல்லணும்னா பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரம் அடைவது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்கு கூட அந்த கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலைக்கு உகந்த ஊதியம் கிடைக்கவில்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு கூடிய மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் கண்டிப்பான முறையிலே ஊதிய உயர்வு ஏற்படும், சம்பள உயர்வு அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைந்த சம்பளம் அப்படிங்கிறது நிவர்த்தி அடைந்து அதிக சம்பளத்தை அனுபவிப்பீர்கள் இந்த அக்டோபர் மாதத்தில். மேலும் ராகு பகவான் பனிரெண்டாம் பாவத்தில் இருக்கிறார். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஜலராசியில் செல்வதனாலே வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு அல்லது அந்த ஊரிலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய ஒரு முக்கியமான பண வரவுகள் வந்து சேரும். அதனால் இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. மேலும் இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஏழாம் இடத்திற்கு அவர் சஞ்சாரம் அப்படி மாற்றுறதுனால இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பானது இந்த மாதத்தில். மேலும் வந்து குறிப்பாக வரக்கூடிய பிரதோஷ தினம், அதாவது அக்டோபர் பதினைந்தாம் தேதி வல்ல வரக்கூடிய பிரதோஷ தினம், அதே மாதிரி அக்டோபர் பதினாறாம் தேதி புதன்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி, இது மாதிரி இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்த நாட்களிலே சிவபெருமான் வழிபாடை செய்யுங்கள். முடிந்தால் கிரி பிரதக்கணம் செய்து வாருங்கள். இது மாதிரி செய்து வந்தீங்க அப்படின்னா சிவபெருமானினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். சிவாய நமகா. இப்போ நம்ம இந்த பார்த்த பலன் அப்படிங்கிறது, இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை பரிபூர்ணமாக தர வேண்டிய பலன்கள். அதனால் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கல, அல்லது ஏதோ ஒரு கால தாமதமாகி கொண்டிருக்கிறது, அல்லது கிடைக்குது ஆனால் அந்த கைக்கு கிடைக்குது வாய்க்கு எட்டலை, அதை பூர்ணமாக அனுபவிக்க முடியல, பரிபூர்ணமாக கிடைக்கல அப்படின்னா இதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் அல்லது உங்களுடைய லக்னநாதன் அல்லது உங்களுடைய தசாநாதன் அல்லது உங்களுடைய ஆட்சி கிரகம், உங்களுடைய புத்திநாதன், ஏதோ ஒரு கிரக அமைப்புல ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு எதிர்வினையை கடுமையாக ஆற்றி கொண்டிருக்குங்கிறத ஒரு நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அதனால் இந்த எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு கிரகத்திற்கு என்ன சாந்திகள் செய்யலாம், அல்லது அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து இந்த பலனை பரிபூர்ணமாக நீங்கள் பெறணும் அப்படின்னா ஒரு தகுந்த நல்ல ஜோதிடரை பார்த்து நல்லபடியான நல்ல பலன்களை பெறுங்கள். அடியேனிடம் இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கலந்து ஆலோசனை செய்யணும். உங்களோட தனித்துவமான ஜாதகங்களை பார்த்து நல்ல பலன்களை பெற்று வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை தொடர்பு கொண்டு அடியேனுடன் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெறுங்கள். சிவாய நமஹா. நமது நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ அப்படிங்கிற இந்த சேனல் அப்படிங்கிறது நல்ல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். சிவாய நமஹா.